நம்ம வந்து இந்த evo bundle தான் எடுக்க போகிறோம். பாருங்கள், அதோட என்ட்ரி அமௌண்ட்டெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இது கொடுக்குறான், அப்புறம் இந்த அவதார் கொடுக்குறான், அப்புறம் அந்த ஸ்கேட் போர்டு பாருங்கள், பார்க்குறது சூப்பராக இருக்குது. மாஸ்க்கு அதை விட செம்மையாக இருக்குது. பண்டலை பாருங்கள், அந்த புக்குக்குள்ளேருந்து வந்த மாதிரியே இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த பண்டலும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இப்போ இதை தான் நம்ம எடுக்க போகிறோம். நம்மக்கிட்ட மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு இருக்குது. ஒரு இரநூறு ஸ்பின்னு கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொடுங்கடா டேய், விற்று போன பசங்களா. ஃபஸ்ட்டு எதுவுமே தரலை நம்மளுக்கு. இரநூறு டைமண்டு கோவிந்தாவாயிடுச்சு. அப்புறம் இன்னொரு இரநூறு போடுவோம். அட பண்டில் கிட்ட வந்து நிற்கிது. டோக்கன் ஒன்று கொடுத்துருக்காங்க, வேறு லெவலு. அடுத்து ஏதாவது கொடுப்பாங்களா? அடா சனியம் பிடிச்சவனுங்க, இதை மட்டும்தான் ஏன் கொடுக்குறானுங்க. ஒன்று ஒரு ஸ்பின்லேயே அந்த பண்டில் கொடுத்தாங்கன்னா அது சரியான லக்காக இருக்கும். இன்னும் ஆயிரம் டைமண்ட் தான் இருக்குது. இன்னொரு ஸ்பின்னு பாருங்கள், அந்த பண்டில் கிட்ட நிற்கிதான், ஆனால் பண்டில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னொரு டோக்கன் கொடுத்துருக்காங்க. மொத்தம் அறநூறு டைமண்டில் ரெண்டு டோக்கன் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. ஆமாம், இப்போ இன்னொரு இரநூறு கொடுத்துடலாம். கிளிக் பண்ணிவிட்டு கொடுத்துடலாம். அடா பாவிகளா, இந்த இதில் எதுவும் தரல, சும்மா இது மட்டும் கொடுத்துருக்காங்க. கன்று கிரியேட்டு இதெல்லாம் இப்போ இதிலே கொடுத்துக்கோ. நம்மக்கிட்ட மொத்தம் இப்போ என்னடா எவ்வளோ இருக்குது, எல்லாம் ஃபுல்லாமே குவிக் செலக்ட் பண்ணுவோம். ஆப்ஷன் இருக்கு. ஆ பண்ணியாச்சு. பதினாலு ரூபா பண்ணலாம் இதுலேயே. இதில் போட்டு பார்ப்போம் ஒன்று. பரவாயில்ல. ஆடா பாவி, மாஸ்க் கொடுத்துட்டாங்க. அப்புறம் எதுக்கு வெளியே வச்சுருக்காங்க? வெளியும் வச்சுருக்காங்க, இதுலேயும் வச்சுருக்காங்க. பைத்தியக்காரனுங்களாக இருப்பானுங்களா? அட பாவிகளா. இந்த மாஸ்க்கு நம்ம வந்து வச்சுக்க வேண்டியதுதான். மற்ற எல்லாமே இது பண்ண வேண்டியதான். கிளிக் பண்ணிவிட்டு இது பண்ணிடுவோம். போயிடுச்சு. மறுபடியும் எதுவுமே கிடைக்கல, சோகம் ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு இரநூறு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். கொடுங்கடா டேய், ரெண்டு தாண்டா கொடுத்துருக்கீங்க. ஆயிரத்தி ஐநூறில் எழுநூறு முடிஞ்சிச்சு. இப்போ இதுவும் முடிஞ்சிச்சு. இன்னும் ஐநூறு டைமண்ட் இருக்குது. இன்னொரு இரநூறு கொடுத்துக்குவோம். பரவாயில்ல, அந்த பண்டிலை தவிர எல்லாம் கொடுக்குறாங்க. இன்னொரு டோக்கன் கொடுத்துருக்காங்க பாவி பசங்க.
சூப்பரு. மறுபடியும் இதெல்லாம் கொடுத்துக்கலாம். குவிக் செலக்ட் பண்ணிட்டு அதை எடுத்துகிட்ருக்கோம். மீதி எது ஸ்பின் பண்ணுவோம். எட்டு ஸ்பின் பண்ணிக்கலாம் மாட்டிருக்கு. மறுபடியும் கண்ணு கிரியேட் தான் கொடுத்துருக்காங்க. சனியை பிடிச்சவனுங்க, ஏன்டா உயிரை வாங்குறீங்க? மறுபடியும் இதுதான் கொடுக்குறாங்க. மறுபடியும் ஒன்றுமே தரல. இப்போ நூறு டைமண்ட் தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் டைமண்ட் வந்து டாப் அப் பண்ணிட்டு வரலாம். இது முடித்த உடனே அந்த மாஸ்க்கை வாலெட்டில் போட்டுருவோம். மீதி இதெல்லாம் இதில் போட்டு பார்ப்போம். ஸ்பின்னு குவிக் செலக்ட் பண்ணிக்குவோம் எல்லாத்தையும். இப்போ இதில் போடலாம். அட பாவி, இதுலேயும் கண்ணு கிரியேட்டடா. ஆக மொத்தம் நம்மக்கிட்ட ஆயிரத்தி ஐநூறு டோக்கன் முடிஞ்சிச்சு. பாருங்க, இதையும் கொடுத்து பார்க்கலாம். இந்த பண்டலாக கொடுங்கடா டேய். மறுபடியும் கண்ணு கிரியேட்டு. இன்னும் மூணு இருக்குது. அட பாவிகளாம் கொடுத்துருங்கடா டேய். இப்பயும் எதுவுமே தரல. மூணு டோக்கன் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கிளைம் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்கேட் போர்டு, அப்புறம் இதோட அவதாரு, அந்த பேனரும் கிளைம் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் பண்ணியாச்சு. இன்னும் நம்மளுக்கு வந்து மொத்தம் இன்னும் ரெண்டு தேவைப்படுது டோக்கனு. அதையும் கிளிக் பண்ணுவோம். இதுலேயும் கன்று தான் கொடுப்பாங்க. அவ்வளோதான். இதில் ஒரு ரெண்டு ஸ்பின் பண்ணலாம். இதையும் கிளிக் பண்ணி கொடுப்போம். இதுலேயுமே எதுவுமே தரல. ஆக மொத்தம் சோழியை முடிச்சிட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து ஆயிரம் டைமண்ட் இருக்குது. இப்போ மறுபடியும் சுற்றுவோம். கொடுத்துருங்கடா டேய். எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் கொடுக்க தான் மாட்டேங்கிறாங்க. இரநூறு கொடுப்போம். அடேங்கப்பா, சூப்பர்ரா. ஒரு டோக்கனை கொடுத்துட்டாங்க என்கிட்ட. வேறு லெவலு. அடுத்து இன்னொரு டோக்கன் கொடுங்கடா டேய். ஏ என்னடா அப்பா, இன்னொரு டோக்கன் இந்த ஸ்பின்லேயே கொடுத்துட்டாங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். இப்போ அந்த பண்டலை கிளைம் பண்ணிக்குவோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. கிளைம் பண்ணியாச்சு. எல்லாமே எக்யூப் பண்ணிக்குவோம். அச்சீவ்மெண்ட் வேறு முடிஞ்சிருக்குது நம்மளுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாஸ்க்கு பாருங்கள், தேவையில்லாமல் அதையும் வாலெட்டில் போட்டுட்டோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை நம்ம அப்படியே எடுத்து கிளைம் பண்ணி வாலெட்டில் போட்டுக்கலாம். பதினோரு அதுவும் உள்ளே போயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு இதில் வந்துடும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்குது, முழுசாக பாருங்கள். ஆக மொத்தம் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு டைமண்ட்லேயே எல்லாம் கிடச்சிருச்சு. நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு சேனல் சப்ஸ் இது மாதிரி பல வீடியோ நம்ம சேனலில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.